Hello friends, welcome back to my channel. என் அம்மா எப்பயுமே செய்யக்கூடிய முறுக்கு வத்தல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வத்தலை அவங்க அம்மா, அதாவது என்னோட பாட்டி சொல்லி கொடுத்தது, அதே மெஷர்மெண்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க. 8 டம்ளர் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். 8 டம்ளர் பச்சரிசிக்கு 2 டம்ளர் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை அப்படியே வந்து மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்ச மாவை ஒரு டைம் ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிச்சு எடுத்ததுக்கப்புறம் இதில் 12 டம்ளர் போல் மாவு இருக்குது. மாவை பாதி பாதியாக பிரித்து 2 நாளாக நம்ம போடலாம். இதுலேருந்து 6 டம்ளர் மாவு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். 6 டம்ளர் மாவுக்கு 15 போல் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடிகனமான பாத்திரத்தில் இந்த 6 டம்ளர் மாவுக்கு 14 டம்ளர் போல் தண்ணி எடுத்திருக்காங்க. கையளவு கல் உப்பு, அரைச்சி வச்சுருக்க பச்சை மிளகாய், 2 ஸ்பூன் பெருங்காயத்தூள் நல்லா சுடு தண்ணியில் கரைச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி பச்சை மிளகாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதிச்சதும் இதை ஸ்டவ்லேருந்து கீழே இறக்கிட்டு இந்த 6 டம்ளர் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து கட்டிப்படாமல் கிளறிட்டே இருக்கணும். இதே அளவு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக வரும். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு கையளவு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இதை சேர்த்ததுக்கப்புறம் இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் வரும், கரெக்டான பதம். இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து முறுக்கு குழாயில் சேர்த்து முறுக்கு ஷேப்பில் பிழிஞ்சு விட வேண்டியது தான் வேலை. கீழே வந்து நல்லா காட்டன் துணி ஈரத்தில் நல்லா நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சு விட்டதுக்கப்புறம் போட்டுட்டு அது மேலே நம்ம போட்டுக்கலாம். நம்ம போட்ட 6 டம்ளர் மாவுக்கு இந்த மாதிரி ஒரு துணியில் வந்து கரெக்டாக போயிடும். காலையில் 7:30 மணி போல் போட்ட வத்தல் ஈவினிங் ஒரு 3, 3:30 போலவே வந்து ஓரளவுக்கு நல்லாவே காஞ்சிருக்கும். நல்லா காஞ்சி எடுக்கிற அளவுக்கு தயாராக இருக்கும். இதை எடுத்துட்டு தட்டுலேயோ துணிலேயோ வந்து சேர்த்துட்டு அடுத்த நாளும் வந்து வெயிலில் நல்லா காய வச்சுட்டு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வருஷம் வரைக்கும் நல்லாயிருக்கும். நம்ம எப்போ தேவையோ நம்ம பொரித்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரெண்டாவது நாள் நல்லா வத்தல் காஞ்ச பிறகு இதை அப்படியே ஆயிலில் ஃப்ரை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவசரத்துக்கு காய்கறிகள் செய்யாத நாட்களில் கண்டிப்பாக இந்த வத்தல் வந்து செஞ்சு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் வீடியோ பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.